ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு 47. தோழி வற்புறுத்த 10. பிரிந்து சென்ற தலைவன் குறித்த பருவத்தில் திரும்பி வாராமையால் வருந்தும் தலைவியை வந்துவிடுவார் என்று சொல்லி பொறுத்திருக்கும்படி தோழி வேண்டியது. ஐங்குறுநூறு பாடல் 461. வான்பிசிர் கருவியின் பிடவுமுகை தகையக் கான்பிசிர் கற்ப கார்தொடங் கின்று இணையல் வாழி தோழி எனையதூம் நின்துறந்து அமைகுவர் அல்லர் வெற்றி வேந்தன் பாசறை யோரே. 461. வானம் பிசுபிசுப்பது போலக் கொத்துக் கொத்தாகப் பிடவம் பூக்கள் பூத்துக் கிடக்கின்றன. காடே பிசுபிசுப்பது போல கார்மழை பொழிகிறது. வருந்தாதே. நான் சொல்வதைக் கேள். வெற்றி வேந்தன் பாசறையிலிருக்கும் அவர் எந்த வகையிலும் உன்னை விட்டுவிட்டு அமைதியுடன் இருக்க மாட்டார். விரைவில் வந்து விடுவார். ஐங்குறுநூறு பாடல் 462. எதில பெய்ம்மழை காரென மயங்கி பேதையம் கொன்றை கோதை நிலை நோக்கி எவன்இனி மடந்தை நின் கலிழ்வே நின்வயின் தகையெழில் வாட்டுநர் அல்லர் முகையவிழ் புறவுயின் நாடிறந் தோரே. 462. எதுமில்லாமல் மேகம் மழை பொழிகிறது. அதனை கார் காலம் என்று நம்பி ஒன்றுமறியாத கொன்றை மாலை போல் கொத்து கொத்தாக பூத்து தொங்குகிறது. அதை பார்த்து கார்காலம் என நினைத்து கொண்டு அழுகிறாய். உன் தகைமை மிக்க அழகினை வாடும்படி செய்பவர் அவர் அல்லர். முல்லை நிலம் பூத்து கிடக்கும் காட்டு வழியில் அவர் சென்றுள்ளார். விரைவில் வந்து விடுவார். ஐங்குறுநூறு பாடல் 463. புதன்மிசை நறுமலர் கவின்பெறத் தொடரினின் நலமிகு கூந்தல் தகைகொளப் புனை வாராது அமையலோ இலரே நேரார் நாடுபடு நன்கலம் தெரீஇயர் நீடினர் தோழிநம் காத லோரே. 463. புதரின் மேல் மறுமணம் கமழும்படி அழகுடன் பூத்திருக்கும் மலர்களை உன் கூந்தலில் அழகு திகழும்படி புனைந்து கொள்வதற்காக அவர் வந்துவிடுவார். வராமல் இருக்க மாட்டார். பகைவர் நாடுகளில் மண்டிக் கிடக்கும் அரிய செல்வங்களை கொண்டு வருவதற்காக அவர் அங்கே காலம் தாழ்த்துகிறார். கவலை வேண்டாம்.
ஐங்குறுநூறு பாடல் 464. கண்ணெனக் கருவிளை மலரப் புண்ணென் இவர்கொடி பீரம் எறும்புதல் மலரும். அச்சிரம் மறக்லர் அல்லர் நின் நல்தோள் மருவதற்கு உளமருவோரே. 464. உன் கண்ணைப் போலக் கருவிளை பூக்கள் மலர்ந்திருக்கும். அவர் பிரிவால் உன் மேனியில் தோன்றும் பொன் நிறம் போல பீர்க்கம் பூ பூத்திருக்கும். அந்த கோடைகாலக் காட்டுப் பாதையில் அவர் உன்னை மறக்க முடியாது. உன் தோளை அணைப்பதற்கு துடிப்பவர் ஆயிற்றே. ஐங்குறுநூறு பாடல் 465. நீரிருவு அன்ன நீர்பரி நெடுந்தேர். கார்செய் கானம் பிற்படக் கடை. மயங்கு மலர் அகலம் நீ இனிது முயங்கு. வருவர் வாழி தோழி. செருவெம் குருசில் தணிந்தனன் பகையே. 465. தண்ணீர் கொட்டுவது போல பாயும் குதிரை பூட்டிய தேரில் வருவார். கார்மேகம் பொழிந்து அழகைக் காட்டும் காட்டில் தேரை ஓட்டுக் கொண்டு வருவார். மலர் மாலை சூடிய அவர் மார்பகத்தை நீ தழுவுவதற்காக வருவார். தோழி இதனைக் கேள். போரில் ஆசை கொண்ட மன்னன் பகைமையைத் தணித்துக் கொண்டான். ஐங்குறுநூறு பாடல் 466. வேந்துவிடு விழுத்தொழில் எய்தியெந்து கோட்டு. அண்ணல் யானை அரசு விடுத்து இனிய. எண்ணிய நாகம் வருதல் பெண்ணியல். காமர் சுடர்நுதல் விளங்கும். தேமொழி அரிவை தெளிந்திசின் யானே. 466. அவரை வேந்தன் தூதுவராக அனுப்பி வைத்திருக்கிறான். அது விழுமிய தொழில். அதனை ஏற்று அவர் சென்றிருக்கின்றார். அரசன் தன் பட்டத்து யானைமேல் ஏற்றி அனுப்பி வைத்திருக்கிறான். இனி எண்ணிய நாள் வருவதற்கு முன்பதாகவே வந்துவிடுவார். நீ பெண்ணியல்பால் கலங்குகிறாய். அழகிய சுடரும் நெற்றியை உடையவளே! தேன் போன்ற மொழி பேசுபவளே! எனக்குத் தெளிவாகத் தெரிகிறது. நீயும் தெளிவு பெறுவாயாக. ஐங்குறுநூறு பாடல் 467. புனையிழை நெகிழ சாய் நொந்து நொந்து. இனையல் வாழியோ இகுளை வினைவயின். சென்றோர் நீடினர் பெரிதெனத் தங்காது. நம்மினும் விரையும் என்ப. வெம்முரண் யானை விரல்போர் வேந்தே. 467. பூண்டிருக்கும் அணிகலன் நழுவி விழுகிறது. நொந்து நொந்து வருந்துகிறாய். வருந்தாதே. நான் சொல்வதைக் கேள். அரசன் தன் செயலைத் தலைமேற்கொண்டு பெரிதும் காலம் தாழ்த்துகிறாரே என்று வருந்தாதே. அவரால் உன் பிரிவை தாங்க முடியாது. நாம் எண்ணுவதைக் காட்டிலும் விரைந்து வந்துவிடுவார் என்று கூறுகின்றனர். கடுமையான போர் யானை மீதல்லவா சென்றிருக்கிறார் உன் வெற்றி வேந்து.
ஐங்குறுநூறு பாடல் 468. வரிநுணல் கரங்க தேரை தெவிட்டக் கார்தொடங் கின்றே காலை இனிநின். நேர்இறை பணைத் தோட்கு ஆர் விருந் தாக வருவர் இன்று நம் காத லோரே. 468. கார் காலம் தொடங்கும் பருவம் வந்துவிட்டது. மழைநீர் ஓட்டத்தில் நுண்ணிய மணல் படிகிறது. தவளைகள் கத்துகின்றன. இனி உன் தோளுக்கு விருந்து தான். மூங்கில் போல் வளைந்த தோள். மணி கட்டிய தோரில் அவர் வருவார். இன்றே வருவார் உன் காதலர். ஐங்குறுநூறு பாடல் 469. பைந்தினை உணங்கல் செம்பூழ் கவரும் வன்புல நாடன் தரீஇய வலங்கேற்பு. அம்கண் இருவிசும்பு அதிர ஏலொடு பெயல்தொடங் கின்றே வானம் காண்குவம் வம்மோ பூங்க நோயே. 469. அவன் வன்புல நாடன். காய வைத்துக் கொண்டிருக்கும் தினையை செம்பூழ் என்னும் செம்போத்துப் பறவை கவரும் வன்புல நாடன். சென்ற அவனைத் திரும்ப அழைத்து வருவதற்காக வானம் இடி முழக்கத்துடன் மழை பொழிவதைப் பார். அவரை அழைத்து வரும் மழையை நாம் சென்று காணலாம் வா. தோழி தலைவியை அழைக்கிறாள். ஐங்குறுநூறு பாடல் 470. இருநிலம் குளிர்ப்ப வீசி அல்கலும் அரும்பனி மழை ஏஅர் சிற காலை. உள்ளார் காதல ராயின் ஒள்ளிழை சிறப்பொடு விளங்கிய காட்சி. மறக்க விடுமோநின் மாமைக் கவினை. 470. அகன்ற நிலம் குளிரும்படி நாள்தோறும் பெரும் பனி காற்றோடு வீசிப் பொழிகிறது. இது பெரும்பனிக்காலம். உன் காதலர் உன்னை நினைக்கா விட்டால் நினைக்காமல் இருக்க இந்தப் பனிக்காலம் விட்டு வைக்குமா? உன் மாமை அழகு அவர் நினைவுக்கு வராதா?